ஸ்டூடெண்ட்ஸ், நியூட்டனோட விதிகள் படிச்சுன்னு வர சொன்னேன், படிச்சுன்னு வந்தீங்களா? எங்க நீ சொல்லு பார்க்கலாம்.
நான் படிக்கல சார்.
நீ எல்லாம் எங்கன்னு தேட போற? நீ சொல்ற.
சார், நானும் தான் சார் படிக்கல.
அவங்க கூட சேர்ந்து உருப்படிவே நீ. ரமேஷ், நீ சொல்லு.
சார், நான் லாஸ்ட் 2 லைன் படிச்சிருக்கேன் சார்.
என்னது, லாஸ்ட்ல 2 பேர் தான் படிச்சிருக்கியா? சரி சொல்லு.
இதுவே நியூட்டனின் விதி என்று அழைக்கப்படும் சார்.
டாக்டர்.
ஆ சொல்லுப்பா.
கண்ணு வர வர சரியா தெரிய மாட்டேங்குது டாக்டர்.
அப்படியா? உட்காரு. வயசான ஆள் கூட வரதில்லை கண்ணை பார்க்கறது. ஆனா ஒண்ணு போல வயசு பசங்க தானே நிறைய பேர் வராங்க. எப்ப பார்த்தாலும் செல்ல நோண்டி நிற்க வேண்டியது. சரி, அந்த போர்டில் என்னென்ன எழுதுது பார்த்து சொல்லு.
டாக்டர், போர்டு எங்க இருக்கு டாக்டர்?
என்னடா இவ்வளவு பெரிய போர்டே தெரியலன்ற?
Doctor doctor.
ஆ சொல்லுங்க.
எனக்கு வர வர இந்த சந்தேகப்படுத்த போனா அதிகமாயிடுச்சு டாக்டர். எங்க இதே ஒரு நோயா மாறிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஒன்றும் பயப்படாதீங்க, உட்காருங்க. எப்படிலாம் இது இப்படி தோணுது உங்களுக்கு?
உதாரணமா கேட்டீங்கன்னா இப்ப கூட பாருங்களேன், நீங்க உண்மையில எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டரோ இல்ல படிக்கலையோ, அப்படியே படிச்சிருந்தாலும் நீங்க பாஸ் ஆயிருக்கீங்களா இல்லையா, நீங்க உண்மையான டாக்டரா போலி டாக்டரா, ஒருவேளை கிட்னி திருட டாக்டரா இருப்பீங்களோ, ஒருவேளை கில்மா டாக்டரா இருப்பீங்களோ, இப்படிலாம் பல சந்தேகம் இருக்கு டாக்டர்.
ம்
இதுக்கெல்லாம் ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்களேன்.
இருக்கு, ஒரே ஒரு வழி இருக்கு. ஒரே ஒரு ஊசி போட்டா போதும்.
டாக்டர் இப்ப கூட பாருங்க, நீங்க ஊசினோன்னு ஒருவேளை விஷ ஊசி போட்டுறீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
டாக்டர்.
ஆ சொல்லுங்க.
என் பொண்டாட்டியோட தொல்லை தாங்கவே முடியல டாக்டர். அதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் எதனா இருக்கா டாக்டர்?
அட போங்க, அது தெரியாம தான் நான் 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல கட்டியிருக்கேன். ஆமா, உன் பொண்டாட்டி அப்படி என்ன தொல்லை பண்றாங்க?
நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டேங்கிறா டாக்டர். முழிச்சு முழிச்சு என்னையே பாக்குறா டாக்டர். அவன்
எப்ப இருந்து இது நடக்குது?
என்னைக்கு என் பொண்டாட்டியோட தங்கச்சி என் வீட்டுக்கு வந்தாலோ அன்னிலேருந்து நடக்குது டாக்டர்.
இந்த எழுதிக்கிற மாத்திரை 3 மாசத்துக்கு மாமியார் கொடுங்க, சரிங்களா?
ஓகே டாக்டர்.
ஒரு நாள் கம்மி பண்ணாலும் உங்க மாமியார் உயிரோட பார்க்க முடியாது.
டாக்டர், நீங்க எனக்கு ஒரு காரியம் பண்ணணுமே.
ஐயோ, காரியெல்லாம் நான் பண்ண மாட்டேன்ப்பா, உங்க சொந்தக்காரர் தான் பண்ணுவாங்க.
ஐயோ டாக்டர், அது இல்ல, இந்த ஒரு மாசம் கொடுக்காம ஒரு நாள் மட்டும் கொடுத்தா என்ன ஆகும்?
ஆ, நீ சொன்ன மாதிரி காரியம் தான் நடக்கும்.
கை கொடுங்க டாக்டர், நல்ல ஐடியா கொடுத்தீங்க.
நல்ல ஐடியா கொடுத்தனா. ஐயோ,
டாக்டர் டாக்டர் கை கொடுங்க டாக்டர். இந்தாங்க டாக்டர், உங்களுக்கு என்னோட ஒரு சின்ன கிஃப்ட்.
ஆமா, நீ யாரு எனக்கு ஏன் கிஃப்ட் தர?
இந்த உங்க ட்ரீட்மெண்டால நான் நிறைய பயனடைஞ்சிருக்கேன் டாக்டர்.
ஏன் ட்ரீட்மெண்ட் பலன் அடைஞ்சிருக்கேன்? நான் உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணவே இல்லையே.
எனக்கு பண்ணல, எங்க மாமியாருக்கு பண்ணிருக்கீங்க.
ஓஹோ, அப்படியா? Okay, thank you thank you thank you. உட்கார உட்காருங்க. அப்புறம் உங்க மாமியார் எப்படி இருக்காங்க?
எங்க இருக்காங்க? அவங்க தான் போயிட்டாங்களே.
போயிட்டாங்களா? எங்க போயிருக்காங்க?
அவன் தான் ஓ பரலோகம். அவங்க போயிட்டாங்க, சொத்து பூரா இங்க வந்துருச்சு. பத்மா டாக்டர், இப்படியே நிறைய பேரை வாழ வைங்க. Thank you doctor.
டாக்டர், என்னாச்சு டாக்டர்?
யோ, பாம்பு காலில் தான் கடிச்சிருக்குது. கடிச்ச உடனே 5 நிமிஷம் செத்துட்டு இருக்கீங்க. ஆனா அவரு செத்துட்டாரேயா, எப்படியா செத்தாரு? ஆ, பாம்பு கடிச்சு நீங்க என்ன பண்ணீங்க?
அதுவா டாக்டர், விஷம் வந்து தலைக்கு ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு கழுத்தை இறுக்கி கட்டிட்டேன் டாக்டர்.
ஆ, ஆ. என்னய்யா சொல்ற? டிங் டிங் டிங். என்ன பாட்டே கேட்கல? ஆ, இதுல கேட்கல. Hello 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 hello. C, ஒன்றும் கேட்கவே மாட்டேங்குது. ம்.
டாக்டர், ஏன் டாக்டர் சோகமா கிடக்கீங்க?
ஆ. அதுவா, இன்னைக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுனா அவன் பொழைக்கவே இல்லை, செத்துட்டான்.
டாக்டர், நீங்க பண்ணது ஆப்ரேஷன் இல்லை டாக்டர், போஸ்ட்மார்ட்டம் டாக்டர்.
ம். ஆ, அப்படியா? அதான் நான் ஆப்ரேஷன் பண்ணும்போது அவன் கத்தவே இல்லை.
டாக்டர்.
சொல்லுப்பா.
பக்கத்துல ஒரு டாக்டர் இப்பதான் +2 பாஸ் பண்ணிக்கிறார் டாக்டர்.
ஆ, என்னது, இப்பதான் +2 பாஸ் பண்ணியிருக்கானா?
ஆமா டாக்டர்.
ராஸ்கல், என்னை விட 2 கிளாஸ் அதிகமாக படிச்சிருந்தாலும் என்கிட்ட திமிரா பேசியிருந்தாங்க அந்த டாக்டரு.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ,
சரி, நான் ஆப்ரேஷன் பண்ண அந்த பேஷண்ட் பிபி இருக்கா செக் பண்ணி பார்த்தீங்களா? பிபி இருக்கா?
பிபி இல்லை டாக்டர்.
சூப்பர். சுகர் இருக்கா?
சுத்தமா இல்லை டாக்டர்.
Very good. பாத்தியா, நான் பண்ண ஆப்ரேஷன் எவ்வளவு சக்சஸ் ஆயிருக்கு பாத்தியா?
ஆனா அந்த பேஷண்ட் இறந்து அரை மணி நேரம் வந்து டாக்டர்.
ஆ ஆ, வாங்க வாங்க, பார்த்து உட்காருங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி வயிறு ஃபுல்லாக தண்ணி குடிச்சிங்களா?
ஏன் டாக்டர் நேற்று தான் ஆப்ரேஷன் பண்ணீங்க, ஏன் டாக்டர் வயிறு ஃபுல்லாக தண்ணி குடிக்க சொல்றீங்க?
வயிறு ஃபுல்லாக குடிச்சாதான் எங்க லீக் ஆகுதுன்னு பார்க்க முடியும்.
டாக்டர், நீங்க உண்மையால வயிற்றுக்கு பார்க்குற ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்.
கண்டிப்பா. அதனால தான் நிறைய பேர் வந்து என்கிட்ட பாக்குறாங்க. அதனால தான் நீங்க வந்து என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டே பண்ற. ஏன் இப்படி கேட்குற?
ஒன்றும் இல்லை டாக்டர், எனக்கு என் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது டாக்டர்.
ஆ, Super super.
அவள் வயிற்றுல வந்து ஒரு புழு பூச்சி கூட இல்லைன்னு சொல்றாங்க டாக்டர்.
ஆ,
என் சொந்தக்காரெல்லாம் திட்டினே இருக்காங்க டாக்டர்.
ஏன் எப்படி திட்டுறாங்க? புழு பூச்சி இல்லைன்னா உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு தானே அர்த்தம். அது ஏன் திட்டுறாங்க?
நீங்க உண்மையாலே வயிற்றுக்கு பார்க்குற ஸ்பெஷல் டாக்டர்.